வணக்கம். வேந்தரின் உச்சிவேளை பகல் செய்திகளுக்காக நான் ஹரிணிசாந்தி. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்பு. சீன தலைவர் ஜி ஜின்பிங்கை சந்தித்து இருதரப்பு பேச்சுவார்த்தை. வர்த்தகம், தொழில்நுட்ப துறைகளில் உறவை வலுப்படுத்த திட்டம். அடிப்படை தேவை குறித்து குரல் எழுப்பியவரின் வீட்டுக்கே சென்று தாக்குதல் நடத்துவதா? திமுகவினருக்கு எங்கிருந்து துணிச்சல் வந்தது? பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கண்டனம். திமுகவினரை காப்பாற்ற துடிக்கும் காவல்துறை தமிழ்நாட்டின் பெருத்த அவமானம் எனவும் சாடல். சிறப்பாக செயல்படும் முதலமைச்சர்கள் பட்டியலில் மு.க. ஸ்டாலினுக்கு இடமில்லை. 2026 தேர்தல் முடிவுகளை தமிழ்நாட்டு மக்கள் முன்கூட்டியே தெரிவித்துள்ளனர். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மீது அன்புமணி தாக்குதல். தமிழ்நாட்டில் விடியல் தரா ஆட்சி வீழட்டும் எனவும் சூளுரை. திமுக ஆட்சியில் பெண்களின் பாதுகாப்பு பின்னுக்கு தள்ளப்பட்டு போதைப் பொருட்கள் ஆதிக்கம் செலுத்துகிறது. திமுக மீது அண்ணாமலை குற்றச்சாட்டு. அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என சசிகலா அழைப்பு. அமமுக ஒரே கட்சியாக இணையாது, டிடிவி தினகரன் திட்டவட்டம். நான் பாஜக கூட்டணியில் இருக்கிறேனா என்பதை நயினார் நாகேந்திரன் தான் கூற வேண்டும். ஆபரேஷன் சிந்தூரின் போது தாக்குதலை நிறுத்துமாறு பாகிஸ்தான் மண்டியிட்டது. 1971 தாக்குதலுக்கு உள்ளாகாத பகுதிகளில் ஆபரேஷன் சிந்தூரில் தாக்குதலுக்கு உள்ளானது. இந்திய வானூர்திப்படை துணை தளபதி தகவல். பிரதமர் நரேந்திர மோடி இன்று சீன தலைவர் ஜி ஜின்பிங்கை சந்தித்து இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்தியா ஜப்பான் இடையேயான 15வது உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் நரேந்திர மோடி கடந்த 29ஆம் நாள் ஜப்பான் சென்றார். இதையடுத்து இந்தியா ஜப்பான் இடையே பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. பின்னர் ஜப்பான் பயணத்தை முடித்துக் கொண்டு நேற்று இரவு சீனா சென்றடைந்த பிரதமர் மோடிக்கு அந்நாட்டு அரசு உற்சாக வரவேற்பு அளித்தது. இதனிடையே பிரதமர் மோடியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உக்ரைன் தலைவர் ஜெலன்ஸ்கி பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் உக்ரைன் ரஷ்யா போர் நிறுத்தம் தொடர்பான முயற்சிகளுக்கு இந்தியா முழு ஆதரவு அளிக்கும் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இன்று சீனாவில் நடைபெற்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பங்கேற்ற பிரதமர் நரேந்திர மோடி சீன தலைவர் ஜி ஜின்பிங்கை சந்தித்து இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தினார். இதில் வர்த்தகம், தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் உறவை வலுப்படுத்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தங்களது பகுதியில் அடிப்படை தேவை குறித்து குரல் எழுப்பியவரை தாக்கிய திமுக நிர்வாகி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், கரூர் மாவட்டம் புகழூர் பகுதியில் நகராட்சி குழாயில் தண்ணீர் வரவில்லை என ரவி என்பவர் குற்றம் சாட்டியதாகவும், இதன் காரணமாக புகழூர் நகராட்சி 15வது வார்டு திமுக கவுன்சிலரின் கணவரும் திமுக மாவட்ட சிறுபான்மை அணியின் அமைப்பாளருமான நவாஸ்கான் குற்றம் சாட்டியவர் மீது தாக்குதல் நடத்திய நிகழ்வை வன்மையாக கண்டிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அடிப்படை தேவை குறித்து குரல் எழுப்பியவரின் வீட்டிற்கே சென்று தாக்குதல் நடத்தும் அளவுக்கு திமுகவினருக்கு துணிச்சல் எங்கிருந்து வந்தது என வினா எழுப்பியுள்ள நயினார் நாகேந்திரன், இதுகுறித்து காவல் நிலையத்தில் குற்றம் சாட்டப்பட்ட பிறகும் கூட எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் தொடர்புடைய திமுகவினரை காப்பாற்ற துடிக்கும் காவல்துறை தமிழ்நாட்டின் பெருத்த அவமானம் எனவும், கவுன்சிலர் பதவியை கையில் வைத்திருப்பதால் அத்துமீறிய நவாஸ்கான் மீது உடனடியாக கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், தீங்குற்ற ரவியின் குடும்பத்தினருக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். சிறப்பாக செயல்படும் முதலமைச்சர்கள் பட்டியலில் மு.க. ஸ்டாலினுக்கு இடமில்லாததன் மூலம் 2026 தேர்தல் முடிவுகளை முன்கூட்டியே தமிழ்நாட்டு மக்கள் தெரிவித்துள்ளதாக அன்புமணி கடிந்துரைத்துள்ளார். பாமக தலைவர் அன்புமணி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்தியாவில் 10 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் கூடுதலாக உள்ள மாநிலங்களை ஆளும் முதலமைச்சர்களில் சிறப்பாக செயல்படுபவர் யார் என்பதை அறிவதற்காக தனியார் ஆங்கில செய்தித்தாள் சார்பில் கருத்து கணிப்பு நடத்தப்பட்டதாகவும், அதில் அசாம் முதலமைச்சர் ஹேமந்த் பிஸ்வா சர்மா முதலிடத்தையும், சத்தீஸ்கர் முதலமைச்சர் விஷ்ணு தியோசாய் இரண்டாவது இடத்தையும், உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் மூன்றாவது இடத்தையும் பிடித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மொத்தம் 10 முதலமைச்சர்களை கொண்ட பட்டியலில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு இடம் கிடைக்கவில்லை என கடிந்துரைத்துள்ள அன்புமணி, கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தயாரிக்கப்பட்ட இதேபோன்ற பட்டியலில் 36 விழுக்காடு ஆதரவுடன் 8வது இடத்திலும், 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் 57 விழுக்காடு ஆதரவுடன் 2ஆம் இடத்திலும் இருந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்த முறை முதல் 10 இடங்களில் வர முடியாத அளவுக்கு செல்வாக்கை இழந்திருப்பதாக கூறியுள்ளார். 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்பாக மு.க. ஸ்டாலின் செல்வாக்கு குறைந்து ஆட்சி பொறுப்பில் இருந்து அவர் தூக்கி எறியப்படுவார் என்பதையே இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் காட்டுகின்றன எனவும், தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் உறுதி, விடியல் தரா ஆட்சி வீழட்டும் என தனது அறிக்கையில் அன்புமணி குறிப்பிட்டுள்ளார். திமுக ஆட்சியில் பெண்களின் பாதுகாப்பு பின்னுக்கு தள்ளப்பட்டு போதைப் பொருட்கள் மற்றும் மது ஆகியவை தெருக்களில் ஆதிக்கம் செலுத்தி வருவதாக அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். முன்னாள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் பெண்களின் பாதுகாப்பு போன்ற முதன்மையான பிரச்சினைகள் புறக்கணிக்கப்பட்டு உள்ளன எனவும், சமீபத்திய நாரி 2025 தரவரிசைகள் பெண்கள் தங்கள் பாதுகாப்பு குறித்து எப்படி உணர்கிறார்கள் என்பதை உண்மையாக பிரதிபலிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். நாரி 2025 அறிக்கையின்படி சென்னையின் மதிப்பெண் 61.7 விழுக்காடாக உள்ளது எனவும், இது தேசிய சராசரியை விட குறைவாகவும், ஆய்வில் உள்ள 31 நகரங்களில் 21வது இடத்தில் சென்னை உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதனை திமுக அரசு நல்ல ஆளுமை என கூறினால் தீங்கான ஆளுமை எப்படி இருக்கும் என்பதை நினைத்தால் நடுங்க வைக்கிறது என அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
மறைந்த நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன் வீட்டுக்கு நேரில் சென்று அவரது குடும்பத்தினருக்கு அதிமுக பொதுச் செயலாளர் edappadi pazhanisami ஆறுதல் கூறினார். நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன் ஆகஸ்ட் 15ஆம் நாள் உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார். அப்போது எதிர்க்கட்சித் தலைவர் edappadi pazhanisami மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பிரச்சார சுற்றுப்பயணத்தில் ஈடுபட்டிருந்ததால் இல கணேசனின் மறைவுக்கு செல்லவில்லை. இந்த நிலையில் சென்னை தியாகராய நகரில் உள்ள இல கணேசன் வீட்டுக்கு சென்ற edappadi pazhanisami இல கணேசன் திருவுருவ படத்துக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தார். அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என சசிகலா கூறியது தொடர்பான செய்தியாளரின் வினாவுக்கு ஜெயலலிதாவின் தொண்டர்கள் ஓரணியில் இணைய வேண்டும் என்பதுதான் அமமுகவின் நோக்கம் என கூறியுள்ள டிடிவி தினகரன், தான் பாஜக கூட்டணியில் இருக்கிறேனா என்பதை நயினார் நாகேந்திரன் தான் கூற வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
என்டிஏ கூட்டணியில இருக்கீங்களா இல்லையா?
என்டிஏ கூட்டணியில நீங்க என்ன நினைக்கிறீங்க? திரு நயினார் நாகேந்திரன் கேளுங்க. ஏன்னா நாங்கள் 24ல மாண்புமிகு மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வந்தால்தான் நாட்டின் பாதுகாப்பிற்கும் நாட்டின் வளர்ச்சிக்கும் இந்தியா ஒரு சிறந்த வல்லரசு நாடாக ஆவதற்கும் அவர் பிரைம் மினிஸ்டரா வரணுங்கிற ஒரே நோக்கத்தோட நாங்க அன்கண்டிஷனலா அவர்களுக்கு ஆதரவு அளித்தோம் வேண்டியதுக்கு. இன்றைக்கு நீங்க கேட்கிற கேள்விக்கு திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பதிலளித்தால் எங்களுக்கும் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அம்மாவின் தொண்டர்கள் ஓர் அணியில் திரள வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு. ஒன்று இணையணும்னா ஒரே கட்சி ஆறது கிடையாது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆரம்பித்து 7-8 ஆண்டுகளாக நாங்கள் யாரையெல்லாம் எதிர்த்து போராடுகிறோம் என்று போராடி வந்தோம் என்பது உங்களுக்கு தெரியும். அதனால அம்மாவின் தொண்டர்கள் ஓரணியில் திரள வேண்டும் என்பது எங்களது நிலைப்பாடு. அதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
அமைச்சர் நமச்சிவாயம் புதுச்சேரி மின்துறையை அதானிக்கு விற்றுவிட்டு முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பதாக குற்றம் சாட்டியுள்ள புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, மக்கள் விழிப்புணர்வுடன் இல்லை என்றால் புதுச்சேரி முழுவதும் அதானியின் கைக்கு சென்றுவிடும் என எச்சரித்துள்ளார்.
மின்சாரத்துறையை திரு நமச்சிவாயம் அவர்களும் திரு ரங்கசாமி அவர்களும் அதானிக்கு பங்குகளை விற்றுவிட்டு வெளியே சொல்லாமல் மறைமுகமாக வைத்திருந்தார்கள். தேர்தலுக்கு பிறகு வெளியிடலாம் என்று நினைத்தார்கள். ஆனால் அதானி குழுமமானது அதானி புதுச்சேரி எலக்ட்ரிசிட்டி லிமிடெட் என்ற ஒரு கம்பெனியை குஜராத்திலே ஆரம்பித்து புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள மின்சாரத்துறையிட 100% பங்குகளை வாங்கி அவர்கள் இப்பொழுது அந்த கம்பெனியை எடுத்து விட்டார்கள். மின்சாரம் தனியார் துறைக்கு அதானிக்கு போய்விட்டது.
ஏற்கனவே காரைக்கால் துறைமுகம் கொடுக்கப்பட்டு விட்டது. இப்படி போனால் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் அதானியின் கையில் போய்விடும். புதுச்சேரி மாநில மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். என்ஆர் பாஜகவை தூக்கி எறிய வேண்டும். காங்கிரஸ் தலைமையில் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால்தான் புதுச்சேரி மாநில மக்களுக்கு பாதுகாப்பு.
உக்ரைன் ரஷ்யா போர் குறித்து பின்லாந்து வெளியுறவுத்துறை அமைச்சருடன் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தொலைபேசியில் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். ரஷ்யாவிடமிருந்து இந்தியா மிகுதியான அளவில் கச்சா எண்ணெய் வாங்குவதன் மூலம் உக்ரைனுடன் ரஷ்யா போரை தொடர்வதாக கூறி இந்திய பொருட்களுக்கு அமெரிக்க தலைவர் ட்ரம்ப் 50 விழுக்காடு வரி விதித்துள்ளார். இதனிடையே உக்ரைன் ரஷ்யா போர் தொடர்பாக பல்வேறு நாடுகளுடன் இந்தியா தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வரும் நிலையில் பின்லாந்து வெளியுறவுத்துறை அமைச்சருடன் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் நேற்று தொலைபேசியில் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது இரு நாட்டு உறவு மற்றும் உக்ரைன் ரஷ்யா போர் குறித்து கருத்தாய்வு நடத்தப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. 50க்கும் குறைவான ஆயுத தாக்குதலிலேயே தாக்குதலை நிறுத்துமாறு பாகிஸ்தான் கெஞ்சியதாக இந்திய வானூர்திப்படை துணை தளபதி தெரிவித்துள்ளார். டெல்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் வானூர்திப்படை துணை தளபதி பங்கேற்று உரையாற்றினார். அப்போது ஆபரேஷன் சிந்தூர் காலகட்டத்தில் இந்தியாவின் தாக்குதலை தாக்குப்பிடிக்க முடியாமல் பாகிஸ்தான் 4 நாட்களிலேயே மண்டியிட்டதாகவும் இந்த தாக்குதலில் இந்தியா முழுமையாக ஆதிக்கம் செலுத்தியதாகவும் கூறினார். இதற்கு முன்பு இதுபோல் நடைபெற்றதில்லை எனவும் இந்திய வானூர்திப்படை ஒவ்வொரு ஆயுதத்தையும் கணக்கில் எடுத்துக் கொண்டதாகவும் 1971ஆம் ஆண்டு போரில் தாக்குதலுக்கு உள்ளாகாத பாகிஸ்தானின் சில பகுதிகள் கூட ஆபரேஷன் சிந்தூரில் தாக்குதலுக்கு உள்ளானதாக தெரிவித்தார். 50க்கும் குறைவான ஆயுத தாக்குதலிலேயே தாக்குதலை நிறுத்துமாறு பாகிஸ்தான் கெஞ்சியதாக கூறிய வானூர்திப்படை துணை தளபதி ஆபரேஷன் சிந்தூரின் வெற்றிக்கு தங்களுக்கு முழுமையான சுதந்திரம் வழங்கப்பட்டதே காரணம் என தெரிவித்துள்ளார். குவாட் உச்சி மாநாட்டில் பங்கேற்க நவம்பரில் இந்தியா வரவிருந்த அமெரிக்க தலைவர் ட்ரம்ப் தனது பயணத்தை நீக்கம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் போரை நான் தான் நிறுத்தினேன் என ட்ரம்ப் தொடர்ச்சியாக கூறி வரும் நிலையில் இந்தியா அதனை திட்டவட்டமாக மறுத்துள்ளது. மேலும் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா மிகுதியான அளவில் கச்சா எண்ணெய் வாங்குவதை காரணம் காட்டி இந்தியாவுக்கு ட்ரம்ப் 50 விழுக்காடு வரி விதித்துள்ளார். இந்த நிலையில் ஷாங்காய் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக 7 ஆண்டுகளுக்கு பிறகு பிரதமர் மோடி சீனா சென்றுள்ள நிலையில் அமெரிக்க தலைவர் ட்ரம்ப் தனது இந்திய பயணத்தை நீக்கம் செய்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்கா இந்தியா இடையே ஏற்பட்டுள்ள வர்த்தக பிரச்சினையால் தான் ட்ரம்ப் இந்த முடிவு எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. சென்னை திருச்சி GST சாலையில் உள்ள செங்குறிச்சி மற்றும் திருமாந்துறை சுங்கச்சாவடிகளில் அனைத்து வண்டிகளுக்குமான சுங்க கட்டணம் உயர்வு நாளை முதல் நடைமுறைக்கு வருகிறது.
2009ஆம் ஆண்டு திறக்கப்பட்ட திருமாந்துறை சுங்கச்சாவடியில் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் முதல் நாள் சுங்க கட்டணம் உயர்த்தப்படுகிறது. அதன் அடிப்படையில் நாளை முதல் செங்குறிச்சி மற்றும் திருமாந்துறை சுங்கச்சாவடிகளை கடந்து செல்லும் வண்டிகள் உயர்த்தப்பட்ட புதிய கட்டணத்தின் அடிப்படையில்தான் செல்ல வேண்டும் என TTPL நிறுவனம் அறிவித்துள்ளது. மகிழுந்து, வேன், லாரி, பேருந்து ஆகிய வண்டிகள் ஒருமுறை செல்வதற்கும் ஒரே நாளில் பலமுறை செல்வதற்கு கூடுதலாக 5 ரூபாயும், மாதம் ஒருமுறை பணம் கட்டி செல்லும் வண்டிகளுக்கு 1995 ரூபாயிலிருந்து 45 ரூபாய் உயர்த்தி 2040 ரூபாயாகவும், இலகுரக வண்டிகள் ஒருமுறை செல்லவும் ஒரே நாளில் பலமுறை செல்ல கூடுதலாக 5 ரூபாயும், மாதாந்திர கட்டணம் 3490 ரூபாயிலிருந்து 100 ரூபாய் உயர்த்தப்பட்டு 3590 ரூபாயாகவும் வசூலிக்கப்பட உள்ளது. பேருந்து, ட்ரக் உள்ளிட்ட வண்டிகள் ஒரு முறை செல்வதற்கு 5 ரூபாய் உயர்த்தப்பட்டு 245 ரூபாயாகவும், மாதாந்திர ஒரு முறை கட்டணம் செலுத்தி செல்லும் வண்டிகளுக்கு 155 ரூபாய் உயர்த்தப்பட்டு 7140 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த கட்டண உயர்வு நாளை முதல் நடைமுறைக்கு வரும் எனவும், அன்று முதல் உயர்த்தப்பட்ட கட்டணத்தின் அடிப்படையில் வண்டிகளுக்கான கட்டண வசூல் நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக பாஜகவின் பிடியில் சிக்கியிருப்பதாக குற்றம் சாட்டியுள்ள கு. ராமகிருஷ்ணன், RSS என்ன எழுதி கொடுத்ததோ அதைத்தான் தேர்தல் ஆணையம் பேசி வருவதாகவும், விஜய்க்கு கூடும் கூட்டம் அவர் நடிகர் என்பதால் மட்டுமே கூடுவதாகவும், மக்கள் மத்தியில் விஜய்க்கு வரவேற்பு இல்லை எனவும் தெரிவித்துள்ளார்.
அதிமுக பிஜேபியின் பிடியிலே சிக்கியுள்ளது. அவர்கள் முழுமையாக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இணைந்து விட்டார்கள். ஆனால் அது எல் முருகன் சொல்வது போல RSS இயக்குகிறது என்று ஒப்புக்கொண்டால் தமிழ்நாட்டிலே அதிமுகவில் உள்ள தொண்டர்களே கூட அதை ரசிக்க மாட்டார்கள், ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்ற அச்சத்திலே தான் எடப்பாடி அப்படி மழுப்பலாக அதை மறுத்து மறுத்து பேசிக்கொண்டிருக்கிறார். பீகார் ஒரு கடந்த பாராளுமன்ற தேர்தலிலேயே மாறி இருக்க வேண்டிய உண்மையான மக்கள் அவர்கள் அத்தனை இதே போலத்தான் அன்றைக்கு இருந்திருக்கின்றார்கள். ஆனால் மோடி ஒரு மோசடி செய்துதான், வாக்குகளை திருடித்தான் வந்திருக்கின்றார் என்பது இப்போது அம்பலப்பட்டிருக்கின்றது. தேர்தல் கமிஷன் RSS என்ன எழுதி கொடுக்குதோ அதைத்தான் இப்பவும் சொல்கிறாங்க. அந்த வகையில் இப்போவும் அதை மக்களே புரிஞ்சுக்கிறாங்க.
இரண்டு அமைச்சர்கள் தனக்கு இடையூறு அளிப்பதாக புதுச்சேரி முன்னாள் அமைச்சர் சந்திர பிரியங்கா வீடியோ வெளியிட்டிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி முன்னாள் அமைச்சர் சந்திர பிரியங்கா வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில் புதுச்சேரியில் இரண்டு அமைச்சர்கள் தனக்கு இடையூறு அளிப்பதாகவும் முதலமைச்சர் ரங்கசாமிக்காக பொறுத்து கொண்டு போவதாக கூறியுள்ளார். தான் அமைச்சராக இருந்தபோது பல்வேறு இன்னல்கள் ஏற்பட்டதாகவும் ஆனால் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் இருந்ததாக கூறியுள்ள சந்திர பிரியங்கா தனது உயிருக்கு அச்சம் இருப்பதாக காவல் நிலையத்தில் குற்றம் சாற்றினால் அலுவலர்கள் நக்கலாக பேசுவதாகவும் உருக்கமாக தெரிவித்துள்ளார்.
இன்னைக்கும் அந்த அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா நம்மள அவ்வளோ டார்ச்சர் பண்றாங்க. நான் யாருன்னு பேர்லாம் சொல்ல விரும்பல, எல்லாரையும்லாம் சொல்ல முடியாது. எல்லாரும்லாம் தேர் வெரி ஜெம், நம்ம எல்லாரையும் தப்பா சொல்லிட முடியாது. நான் சொல்றது ஒரு ஆளு ரெண்டு ஆளுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரிலாம் அதாவது இதனால ஒண்ணுமே கிடையாது, நம்மளுக்கு ஒரு தேவையில்லாத ஒரு அலைச்சல், அதாவது நம்மள டார்ச்சர் பண்றாங்களாமா, அதெல்லாம் வந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் கோவில் முன்புள்ள கடற்கரையில் நேற்று இரவு 80 அடிக்கு கடல் உள்வாங்கிய போது இறையன்பர்கள் அச்சமில்லாமல் செல்ஃபி எடுத்தனர். திருச்செந்தூர் கோவில் முன்புள்ள கடல் அவ்வப்போது உள்வாங்கியும் சீற்றத்துடனும் காணப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று இரவு நேரத்தில் திடீரென திருச்செந்தூர் முருகன் கோவில் முன்புள்ள செல்வதீர்த்தம் பகுதியில் இருந்து ஐயா கோவில் வரை 500 மீட்டர் நீளத்துக்கு 80 அடியில் கடல் உள்வாங்கி காணப்பட்டது. அப்போது பாசி படிந்த பாறைகள் மின்விளக்கு ஒளியில் மிளிர்ந்து காணப்பட்டதால் அதன் மீது ஏறி நின்று அச்சமில்லாமல் இறையன்பர்கள் செல்ஃபி எடுத்தனர். சென்னையில் நள்ளிரவு பெய்த பலத்த மழை காரணமாக சென்னை வானூர்தி நிலையத்தில் தரையிறங்க முடியாமல் 4 வானூர்திகள் பெங்களூருக்கு திருப்பி அனுப்பப்பட்டன. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் நேற்று நள்ளிரவிலிருந்து இன்று விடியற்காலை வரை இடி மின்னலுடன் மழை பெய்தது. இதனால் சென்னை வானூர்தி நிலையத்தில் வானூர்தி சேவைகள் பெருமளவு தீங்குற்றன. சென்னையில் தரையிறங்க வேண்டிய வானூர்திகள் தரையிறங்க முடியாமல் நீண்ட நேரம் வானில் வட்டமடித்து பறந்தன. இதையடுத்து ஹைதராபாத்தில் இருந்து 140 பயணிகளுடன் சென்னைக்கு வந்த இண்டிகோ ஏர்லைன்ஸ் பயணிகள் வானூர்தி, டெல்லியிலிருந்து 164 பயணிகளுடன் சென்னைக்கு வந்த ஏர் இந்தியா பயணிகள் வானூர்தி என 4 வானூர்திகள் சென்னையில் தரையிறங்க முடியாமல் பெங்களூருக்கு திருப்பி அனுப்பப்பட்டன. பின்னர் இன்று விடியற்காலை 3 மணிக்கு மேல் ஒன்றன் பின் ஒன்றாக பெங்களூரிலிருந்து சென்னைக்கு திரும்பி வந்தன. அதேபோல் சென்னையிலிருந்து புறப்பட வேண்டிய Kuala Lumpur, Hong Kong, Ilangai, Dubai, Kuwait, Muscat, Singapore, Pune உள்ளிட்ட 15 வானூர்திகள் தாமதமாக புறப்பட்டு சென்றன. பீகாரில் இந்தியா கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளராக தேஜஸ்வி யாதவ் தன்னைத்தானே அறிவித்துக் கொண்டார். பீகாரில் வாக்காளர்களின் ஓட்டுரிமையை வலியுறுத்தி வாக்காளர் உரிமை என்கிற பெயரில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கடந்த 17ஆம் நாள் சாசரம் பகுதியில் யாத்திரையை தொடங்கினார். இந்த யாத்திரையில் பீகார் முன்னாள் துணை முதலமைச்சரும் ராஷ்டிரிய ஜனதா தள தலைவருமான தேஜஸ்வி யாதவ் ராகுல் காந்தியுடன் கலந்து கொண்டார். அப்போது ராகுல் காந்தி மற்றும் அகிலேஷ் யாதவ் முன்னிலையில் பீகாரில் இந்தியா கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளராக தன்னைத்தானே தேஜஸ்வி யாதவ் அறிவித்தார்.
தமிழ்நாட்டில் 20க்கும் மேற்பட்ட சுங்கச்சாவடிகளில் இன்று நள்ளிரவு முதல் சுங்கக்கட்டண உயர்வு நடைமுறைக்கு வருகிறது. தமிழ்நாட்டில் திருச்சி, சேலம், மேட்டுப்பட்டி, விழுப்புரம், உளுந்தூர்பேட்டை, மதுரை, தூத்துக்குடி உட்பட்ட 20க்கும் மேற்பட்ட சுங்கச்சாவடிகளில் 5 ரூபாய் முதல் 20 ரூபாய் வரை கட்டணம் உயர்த்தப்பட்டு உள்ளதாக சுங்கச்சாவடி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அதன்படி ஒருமுறை வண்டியில் சென்று வர 5 ரூபாயிலிருந்து 45 ரூபாய் வரை சுங்க கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த சுங்க கட்டண உயர்வு இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் நிலையில் இவை ஃபாஸ்டேக் வண்டிகளுக்கு மட்டுமே பொருந்தும் எனவும் ஃபாஸ்டேக் இல்லாத வண்டிகள் 2 மடங்கு கட்டணம் செலுத்த வேண்டும் எனவும் டோல்கேட் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தேர்தல் வருவதற்கு முன்பாக நடத்தப்பட்ட நாடகமே உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் என கடிந்துரைத்துள்ள வேலூர் இப்ராஹிம், பல்வேறு திட்டங்களால் நாடகத்தை அரங்கேற்றி மக்களுக்கு ஸ்டாலின் ரெண்டகம் செய்வதாகவும் ஸ்டாலினிடம் கொடுக்கப்படும் விண்ணப்பங்கள் எல்லாம் ஒன்று குப்பைக்கு செல்லும், இல்லையென்றால் ஆறுகளில் மிதக்கும் எனவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
ஐயா ஸ்டாலின் அவர்கள் மக்களுக்கு நல்லது செய்வாருன்னு தமிழக மக்கள் இன்னும் நம்புறதே எங்களுக்கு பெரிய கவலை இருக்குது. உங்க எல்லாருக்கும் தெரியும், அவர் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால ஒரு பெட்டியை தூக்கிட்டு அலைஞ்சார். அந்த பெட்டியில வந்து மனுக்களை போடுங்க, நீங்க போடக்கூடிய மனுக்களுக்கெல்லாம் நான் நிவர்த்தி செய்வேன் அப்படின்னு சொன்னார். ஆட்சிக்கு வந்த பிறகு அதுல ஒரு மனுக்களுக்காவது நல்லது நடந்ததா? யாராவது அதை பேட்டி அளித்தாங்களா? கிடையாது. இது அடுத்து தேர்தல் வருவதற்கு முன்னால் ஒரு நாடகத்தை அரங்கேற்றுகிறார். அதனால என்ன செய்யறாங்க, உங்களுடன் ஸ்டாலின், மக்களுடன் ஸ்டாலின், நான் இப்படி ஏதாவது ஒண்ணு சொல்லி மக்களிடத்துல மீண்டும் அந்த இல்லாத ஏழை பாழைகள் நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய மக்களை நம்பிக்கை துரோகம் செய்வதற்கு தான் திரு ஸ்டாலின் முயற்சி செய்கிறார் என்பதற்கு அடையாளம் மதுரையில இப்ப திருப்புவனம் பக்கத்துல அந்த ஆற்றின் அருகில அத்தனை புகார் மனுக்கள் யாரெல்லாம் கொடுத்தாங்களோ அல்லது தேவைக்கு யாரெல்லாம் மனுக்கள் கொடுத்தாங்களோ தண்ணீரில் மிதந்து கொண்டிருக்கிறது. மக்கள் இன்னும் கண்ணீர்ல தான் இருக்கிறாங்க. திரு ஸ்டாலின் அவருடைய நம்பிக்கை துரோகம் என்பதை தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி கொடுக்கக்கூடிய மனுக்கள் எல்லாம் ஐயா ஸ்டாலின் குப்பைக்கு அனுப்புகிறார். யாரும் எந்த அதிகாரங்களும் அதை பிரிச்சு கூட பார்ப்பதில்லை. அதன் மூலம் எந்த நடவடிக்கையும் இல்லை. அப்படி நடவடிக்கை நடந்ததாக வெள்ளை அறிக்கையும் கிடையாது.
சுங்கச்சாவடிகள் கட்டணம் உயர்த்தப்பட்டதற்கு தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையத்துக்கு அன்புமணி கண்டனம் தெரிவித்துள்ளார். அன்புமணி வெளியிட்டுள்ள அறிக்கையில், விலைவாசி மற்றும் வரி உயர்வால் மக்கள் தவித்து வரும் நிலையில் தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் அதன் பங்குக்கு சுங்கச்சாவடிகளின் கட்டணத்தை உயர்த்தியுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். சுங்க கட்டண வசூல் மற்றும் கட்டண உயர்வில் சாலை அமைப்பதற்காக செய்யப்பட்ட செலவு உள்ளிட்ட எந்த வெளிப்படைத்தன்மையும் இல்லை என கூறியுள்ள அவர், சுங்க கட்டணம் செலுத்த மக்களை கட்டாயப்படுத்துவது சரியல்ல எனவும், வசூலிக்கப்படும் சுங்க கட்டணத்தில் 60 விழுக்காடு மட்டும்தான் அதற்காக செய்யப்பட்ட முதலீட்டை ஈடு செய்வதற்காக எடுத்துக் கொள்ளப்படுவதாகவும், மீதமுள்ள 40 விழுக்காடு தொகை பராமரிப்புக்காக செலவிடப்பட வேண்டும் எனவும், ஆனால் பெரும்பாலான சாலைகள் பராமரிக்கப்படுவதே இல்லை எனவும், நெடுஞ்சாலைகளை முறையாக பராமரிக்காத நெடுஞ்சாலைகள் ஆணையத்திற்கு சுங்க கட்டணத்தை உயர்த்துவதற்கு எந்த உரிமையும் இல்லை எனவும் கடிந்துரைத்துள்ளார். தமிழகத்தில் உள்ள 48 சுங்கச்சாவடிகளில் 16 சுங்கச்சாவடிகள் மட்டுமே செயல்படும் என திமுக அரசு அறிவித்திருந்த நிலையில் 4 ஆண்டுகள் ஆகியும் ஒரு சுங்கச்சாவடி கூட மூடப்படவில்லை எனவும், மைய மாநில அரசுகள் கூட்டணி அமைத்துக் கொண்டு மக்களை ஏமாற்றுவதாகவும் அமைச்சர் நிதின் கட்கரியின் கூற்றுப்படி அனைத்து தேசிய நெடுஞ்சாலைகளிலும் சுங்கக்கட்டண வசூல் என்பது நிலையான ஒன்றாகிவிட்ட நிலையில் இதுவே அநீதி எனும் போது ஆண்டுக்கு ஆண்டு சுங்க கட்டணத்தை உயர்த்தி கூடுதல் அநீதியை இழைக்கக்கூடாது எனவும், சுங்க கட்டண உயர்வு வண்டி வைத்திருப்பவர்களை மட்டும் பாதிக்காமல் தனியார் வண்டிகளின் வாடகை உயர்வு, அதை தொடர்ந்து ஏற்படும் இன்றியமையாத பொருட்களின் விலை உயர்வால் மக்களுக்கு ஏற்படும் தீங்கினை கருத்தில் கொண்டு நாளை முதல் நடைமுறைப்படுத்த உள்ள சுங்கக்கட்டண உயர்வை நீக்க வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். 2025ஆம் ஆண்டின் முதல் தீவிர வானிலை நிகழ்வு சென்னையில் நேற்று நிகழ்ந்துள்ளதாக தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். சென்னையின் பல்வேறு பகுதிகளில் நேற்று ஒரு மணி நேரத்தில் 100 மில்லிமீட்டர் அளவுக்கு மழை பொழிந்துள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள நிலையில் இன்று இரவும் சென்னை, காஞ்சிபுரம், செங்கற்பட்டு மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் சென்னையில் நேற்று பெய்த கனமழை குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன், இந்த ஆண்டின் முதல் தீவிர வானிலை நிகழ்வு சென்னையில் நேற்று நிகழ்ந்துள்ளதாக கூறினார். ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஒரு மணி நேரத்தில் 10 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவானால் அதை மேகவெடிப்பு என வானிலை ஆய்வாளர்கள் கூறுவதாகவும், அந்த வகையில் நேற்று சென்னையில் மேகவெடிப்பு போன்ற மழைப்பொழிவு பதிவாகியுள்ளதாக தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று விநாயகர் சிலைகளை கரைக்கும் நிகழ்வு கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. சென்னையில் பட்டினப்பாக்கம், திருவான்மியூர், திருவொற்றியூர், காசிமேடு மீன்பிடி துறைமுகம் ஆகிய இடங்களில் விநாயகர் சிலைகளை கரைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. குறிப்பாக பட்டினப்பாக்கம் கடற்கரையில் பெரிய சிலைகளை கரைக்க ஏதுவாக கண்காணிப்பு கோபுரங்கள், மின்விளக்கு கம்பங்களில் சிசிடிவி கேமராக்கள், தற்காலிக கட்டுப்பாட்டு அறைகள், முதலுதவி மையங்கள் உள்ளிட்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மேலும் மோட்டார் படகுகள் மற்றும் நீச்சல் தெரிந்த மீனவ தன்னார்வலர்கள் தயார் நிலையில் சிலைகள் கரைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த ஆண்டு அதிக சிலைகள் வருவதை கருத்தில் கொண்டு மொத்தம் 4 கிரேன்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதோடு பெரிய வண்டிகள் பெரிய விநாயகர் சிலைகளை எடுத்து வர ஏதுவாக கடற்கரையிலிருந்து ஒரு அடி உயரத்துக்கு கட்டிடக்கழிவு மண் கொட்டப்பட்டுள்ளது. சிலைகளை கொண்டு வரும் வண்டிகள் காவல்துறை அனுமதித்த வழித்தடங்களில் மட்டுமே வர வேண்டும் எனவும், மீறினால் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. 1100க்கும் மேற்பட்ட சிலைகள் சென்னை பட்டினப்பாக்கத்தில் இன்று கரைக்கப்படலாம் எனவும், இதற்காக சென்னை முழுவதும் 16,000 காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சென்னையில் மணலி, கொரட்டூர் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்ததற்கு மேக வெடிப்பே காரணம் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் 7 இடங்களில் நேற்று அதி கனமழை பெய்த நிலையில் மதுரவாயல் கூவம் தரைப்பாலத்தை மூழ்கடித்தபடி வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடியது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மதுரவாயல் போலீசார் தரைப்பாலத்தில் அமைக்கப்பட்டுள்ள தடுப்புகளை மீறி இருசக்கர வண்டி ஓட்டிகள் வண்டிகளை இயக்கி வருகின்றனர். இந்த நிலையில் மணலியில் 27 சென்டிமீட்டர் மழை பொழிவும், மணலி புதுநகர் பகுதியில் 26 சென்டிமீட்டர் மழை பொழிவும், விம்கோ நகர் பகுதியில் 23 சென்டிமீட்டர் மழை பொழிவும் பதிவானதற்கு மேகவெடிப்பே காரணம் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் வேந்தரின் உச்சிவேளை பகல் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் மாலை வேந்தரின் 4 மணி செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.